உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள்.
முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிய அளவிலான ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் மீட்பு. விளக்கமறியலில் உள்ள நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரின் மகளுக்கு பிணை. யாழில் அதிகாலையில் பயங்கரம், மூவருக்கு நேர்ந்த கதி. எரிபொருள் விநியோகத்திற்கு நெருக்கடி ஏற்படுமா? வெளியான புதிய தகவல். பழிவாங்கும் நோக்குடன் செயற்படும் அனுர அரசு, விமல் வீரவன்ச பகிரங்கம். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, ட்ரம்ப் நெதன்யாகு இடையே நடைபெற்ற சந்திப்பு.
இனி விரிவான செய்திகள்.
பாரிய அளவிலான ஆயுதங்கள், ஒரு தொகை போதைப் பொருட்கள் என்பவற்றை களனி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். 2 SMG வகை துப்பாக்கிகள் 10, 9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் கொண்ட 2 மெகசின்கள், T56 துப்பாக்கி வகை ஆயுத பாகங்கள், 9.24 கிலோ ஹெரோயின் மற்றும் 67.57 கிலோ கேரளா கஞ்சா உள்ளிட்டவை மீட்கப்பட்ட பொருட்களாகும். கடந்த ஜூலை 3ஆம் திகதி ராகமையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஆர்மி உபில் என்ற நபர் கொல்லப்பட்டது தொடர்பான விசாரணைகளைத் தொடர்ந்து ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். ராகம படுவத்த மயானத்திற்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான மோட்டார் சைக்கிளை போலீசார் வழிமறித்து சோதனையிட்டனர். அப்போது அவரது பையில் 9 கிலோகிராமிற்கு அதிகமான ஹெரோயின் இருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். விசாரணையில் சந்தேக நபர் ராகமை துப்பாக்கிச் சூட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை தான் வழங்கியதாகவும் அதை தனது தற்காலிக இல்லத்தில் மற்றொரு ஆயுதத்துடன் மறைத்து வைத்திருந்ததாகவும் கூறினார். இதையடுத்து குறித்த வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் 2 துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டன. மேலும் விசாரணையில் 67 கிலோவிற்கு மேல் எடையுள்ள கஞ்சா மற்றும் ஆயுதங்கள் மற்றும் மின்னணு சாதனங்கள் உள்ளிட்ட பிற பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. 26 வயதான சந்தேக நபர் பொரளை பேஸ்லைன் வீதியை சேர்ந்தவர் என்பதுடன் தற்போது மேலதிக விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள விசேட நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேசி விஜயரட்னவின் மகளுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் குறித்த நபரை 5 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் 21 வயது பெண் வாழைத்தோட்டம் போலீசாரால் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேசி விஜயரட்ன தான் சார்ந்த தனியார் நிறுவனம் மூலம் 50,000 மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்களை 1,75,000க்கு நோயாளிகளுக்கு விற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவு கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்கு சுமார் 15 பேர் கொண்ட குழுவினர் சென்று கற்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தினர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த மூவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அத்துடன் வீடு மற்றும் வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த கார் சேதமடைந்துள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டால் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்று சங்கத்தின் பொருளாளர் ஜெகத் பெராகிரகம தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், எரிபொருள் போக்குவரத்தை ஏகபோகத்திற்கு உட்படுத்தும் முயற்சி நடப்பதாக கூறினார். இந்த நேரத்தில் பவுசர் உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சினை எழுந்துள்ளது. இதுவரை பவுசர் வாகனங்களில் இருந்து தொகை களஞ்சியங்களை எரிபொருளை எடுத்து சென்றது எங்கள் பவுசர் உரிமையாளர்களே. ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் முக்கிய போக்குவரத்து சேவையாக இருக்கிறோம். நாங்கள் எரிபொருளை எடுத்து செல்லாவிட்டால் வேறு யாருக்கும் எரிபொருள் கிடைக்காது. ஆனால் கடந்த 2 அல்லது 3 ஆண்டுகளாக இந்த வணிகம் 2 அல்லது 3 நெருங்கிய வணிகர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நாங்கள் ஒரு சங்கமாக தலையிட்டு சிறிது காலம் அதை நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் தற்போது இந்த போக்குவரத்து சேவையை தமது நெருங்கிய நண்பர்கள் சிலரிடம் ஒப்படைக்க முயற்சிக்கின்றனர். 1 அல்லது 2 பவுசர்களை வைத்திருக்கும் பவுசர் உரிமையாளர்கள் தான் இந்த தொழிலில் பெரும்பாலும் ஈடுபட்டுள்ளனர் என்று அவர் கூறினார். காசாவில் நடந்து வரும் போர் குறித்து விவாதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் செவ்வாய்க்கிழமை மாலை இரண்டாவது முறையாக சந்தித்தனர். 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலும் ஹமாஸும் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு நிபந்தனை மீதமுள்ளதாக ட்ரம்ப் நிர்வாகத்தின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காபே கூறியதை அடுத்து இந்த சந்திப்பு இடம்பெற்றது. செவ்வாயன்று இந்த சந்திப்பானது இடம்பெற்றது. நெதன்யாகு வெள்ளை மாளிகைக்கு நுழைந்து ட்ரம்புடன் சந்திப்பினை மேற்கொண்டார். இந்த சந்திப்புக்கு ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த சந்திப்பிற்கு முன்னதாக செவ்வாய்க்கிழமை நெதன்யாகு துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸை சந்தித்திருந்தார். ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்திற்கு பின்னர் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு மேற்கொள்ளும் மூன்றாவது அரசு பயணமாக இது அமைந்துள்ளது. இரு தலைவர்களின் சந்திப்பு சுமார் 2 மணி நேரம் நீடித்தது. இந்த சந்திப்பிற்கு பின்னர் பிரதமர் நெதன்யாகு காசாவின் இஸ்ரேலில் ராணுவ நடவடிக்கை முடிந்ததாக நம்பவில்லை என்றும், ஆனால் பேச்சுவார்த்தையாளர்கள் ஒரு போர் நிறுத்தத்திற்காக நிச்சயமாக செயற்பட்டு வரும் நிலையில் எங்கள் அனைத்து பணிய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்றும் கூறினார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் காசாவில் உயிருடன் இருக்கும் 10 பணைய கைதிகளின் விடுதலையும் இறந்த 9 பேரின் உடல்களும் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாரிய அளவிலான ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் மீட்பு. விளக்கமறியலில் உள்ள நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரின் மகளுக்கு பிணை. யாழில் அதிகாலையில் பயங்கரம், மூவருக்கு நேர்ந்த கதி. எரிபொருள் விநியோகத்திற்கு நெருக்கடி ஏற்படுமா? வெளியான புதிய தகவல். பழிவாங்கும் நோக்குடன் செயற்படும் அனுர அரசு, விமல் வீரவன்ச பகிரங்கம். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, ட்ரம்ப் நெதன்யாகு இடையே நடைபெற்ற சந்திப்பு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.